ஏழைகளின் பணத்தை கொள்ளையடித்து கொழுத்த ஏதுமறியாதவர்களை கொண்டு அவர்களது ரத்தத்திலே ஜலக்கிரீடு செய்து மகிழ்ந்த ஜக புரட்டனே எப்படி இருக்கிறது சிறைவாசம் எப்படி இருக்கிறது நான் அளித்த கடுங்காவல் தண்டனை போட்டுவிட்டு நீ அறியா தெரியாமல் என்னுடன் விளையாடுகிறாய் மரியாதையாக என்னை விட்டுவிடும் விபரீதம் ஏற்பட்டுவிடும் தள்ளி என் தந்தையை சிறைக்கு அனுப்பினாயோ அன்றே என் குடும்பத்திற்கு ஏற்பட்டு விட்டது விபரீதம் அதனுடைய பலன்தான் இது பரோபகாரம் இனி வையகமே எதிர்த்து வந்தாலும் இடிந்து வீழ்ந்தாலும் எழுகடலும் பொங்கி எழுந்து என்னை வட்டமிட்டாலும் வருடங்களுக்கு உன்னை முடியாது ஏன் முடியாது என் மகள் இருக்கிறாள் வெளியே இன்றில்லாவிட்டால் நாளை நாளை இல்லையேல் நாளை மறுநாள் உன் பாதக செயலுக்கு பழி வாங்கிய தீர்வாள் பழி வாங்கிய தீர்வாள் கணேஷ் புலிக் பழி வாங்க புள்ளிமானா உன்னால் முடியாத காரியத்தை சாதிக்க கேவலம் ஒரு பெண் பிள்ளையா சவால் உன்னுடைய ஆண்மையே ஆண்மை இந்த வீரமிக்க வார்த்தைகளை உதிர்த்த உன்னுடைய வாய்க்கு ஆயிரம் முத்தங்கள் இந்த விளையாடாது வீரத்தை பற்றி பேச என்ன தகுதி இருக்கிறது உனக்கு துணிவிருந்தால் என் கட்டுகளை விட்டு பேசு இரண்டல் ஒன்று பார்த்து விடுவோம் வேங்கை புலி வேடனை பார்த்து வில்லையும் அம்பையும் எரிந்து விட்டு வா சமாதான முறையில் சண்டை செய்வோம் என்று கூறியதாம் அதே போல்தான் தான் இருக்கிறது உன்னுடைய நிலையும் பரிதாபப்படுகிறேன் என் தாயின் கட்டுப்பாடு உனக்கு இந்த சாதாரண தண்டனையை வாங்கி கொடுத்திருக்கிறது அதை எண்ணி சந்தோஷப்படு நாளை சந்திப்போம் கணேஷ் கணேஷ் கத்து நன்றாக கூக்குரல் எழுப்பு உன் கதறல் எனக்கு கீதமாக கேட்கிறது உன் அழுகை எனக்கு ஆனந்தமாக இருக்கிறது உன் முகார் எனக்கு மோகன கீதமாக ஒலிக்கிறது ஏழு ஆண்டுகள் ஏழு ஆண்டுகளும் இந்த இன்ப கீதத்தை கேட்டு கேட்டு இகவர சுகம் அனைத்தையும் அடைந்தவனாக போகிறேன்

நீ ஏன் பரீட்சை எழுதாமல் வந்து விட்டாய் இனி நான் எந்த பரீட்சையும் எழுத வேண்டிய தேவையில்லை எதற்காக நான் படிக்க வேண்டும் என்று பாடுபட்டாயோ அதன் பலனை அடைந்து விட்டேன் உன் ஆணையை நிறைவேற்ற போதுமான பணபலம் கிடைத்து ஆமா என் தாத்தாவை சந்திப்பேன் அங்கு நமக்காக ஏராளமான செல்வம் குவிந்து கிடக்கிறது அவரை பார்த்தாயா பார்த்தேன் அவர் உன்னை காண வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார் உன்னை உடனே அழைத்து வரும்படி சொன்னார் அதற்காக தானமா வந்தேன் இன்று என்னை அழைத்து வரும்படி சொன்னவர் அன்றே சொல்லி இருந்தார் உன் தந்தையும் செத்திருக்க மாட்டார் நாமும் சாகாமல் செத்துக் கொண்டிருக்க மாட்டோம் நீ என்னம்மா சொல்லுகிறாய் நடந்த கதையைத்தான் கண்ணே சொல்கிறேன் இவ்வளவு காலமும் உனக்கு நான் சொல்ல வேண்டும் என்று காத்திருந்த நம் கதையைத்தான் சொல்கிறேன் எங்கள் கல்லூரி நாட்களவை நானும் தந்தையும் ஒருவரை ஒருவர் நேசித்தோம் மணந்து கொள்ள விரும்பினோம் ஆனால் இப்போது என்னை காண விரும்பும் முன் தாத்தா தான் அன்று எங்கள் திருமணத்திற்கு தடையாக நின்றார் நாங்கள் சென்னை சென்றோம் பதிவு திருமணம் செய்து கொண்டோம் பிறகு சென்னை வீதிகளிலே உன் தந்தை வேலை தேடி அடைந்தார் அப்போது நம் குடியை கெடுத்த சண்டாளன் ஒருவன் இருக்கிறான் என்று அவரை பார்த்தான் தன் காரியாலயத்திலேயே அவருக்கு ஒரு வேலை கொடுத்தான் அந்த வருமானத்திலே சில காலம் எங்கள் வாழ்க்கை இன்பமாக கழிந்தது

வந்தீர்கள் ஏன் கதவை சாத்துகிறீர்கள் பதில் ஒன்றுதான் இடம் படுக்கை நேரம் இரவு இருப்பதோ ஒரு ஆணும் பெண்ணும் வெளியூரிலே வேலை படுக்கை அறையிலே பத்திரம் இப்போது தெரிகிறது உன் சூழ்ச்சி என் பத்தாயிரத்தை அச்சாரமாக வைத்துக் கொள் பண்பில்லாதவனை பணத்தை காட்டி பல்லை காட்டி என் மானத்தை ஓட்டி விடலாம் என்று நினைக்காதே கற்பு விலை மதிக்க முடியாத ஒரு மாணிக்கம் கையிலே காசில்லாவிட்டாலும் மனதிலே மாசில்லாமல் வாழ்பவர்கள் நாங்கள் ஆசை காட்டி மோசம் செய்துவிட நான் அல்ல கௌரி கடைசி முறையாக உனக்கு ஒரு சந்தர்ப்பம் அளிக்கிறேன் நன்றாக சிந்தித்து பதில் சொல் உங்களுக்கு அவ்வளவு கஷ்டம் கொடுக்க மாட்டேன் அப்படி உட்காருங்க கடலாலத்தை கண்டுபிடித்தாலும் இந்த பெண்களின் நெஞ்சாலத்தை மட்டும் கண்டுபிடிக்கவே முடியவில்லை உண்மையை கச்சிதமாக சொல்லிவிட்டீர்கள் என் தப்பியது என்று எண்ணேன் மறுநாள் என் வாழ்ாகும் நடந்ததை சொன்னேன் கதனை அழுதேன் அவர் துடித்தார் துள்ளி எழுந்தார் ஆவேசத்தோடு வெளியே போனார்

Dŵr! Dŵr! Ha! Ha! Era! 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 Ha! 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 Era! அவன் நம் குடும்பத்தை கடுத்த சதிகாரன் என்று தான் இதுவரை பொதுவாக தெரிந்து வைத்துக் கொண்டிருந்தேன் ஆனால் இப்போதுதான் அவன் உன் பறிக்க தந்தையை சிறையிலே அடைத்த பழிகாரன் என்று தெரிகிறது இந்த பாதியை ஒழித்தால் தான் என் மனம் நிம்மதி என் கண்கள் உறங்கும் என் கண்கள் உறங்கும் அவனை பழிவாங்கும் வரை வாழ்க்கையில் எந்த இன்பத்திலுமே உன் எண்ணம் செல்லக்கூடாது அன்னையின் ஆணையை நிறைவேற்றுவதை தவறு வாழ்க்கையில் ஒரு மகனுக்கு வேறு இன்பம் என்னமா இருக்க முடியும் அது போதும் மகன் அது போதும் ஒப்படைத்த வேலை செய்து முடித்துவிட்டேன் உங்கள் கண்மணியை வளர்த்து நம் கதையை கூடிவிட்டேன் என் வேலை முடிந்தது அம்மா அம்மா வளர்த்தாய் கல்வி பெற வைத்த அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை அவள் அடித்தொழ மறப்பவர் மனிதர் இல்லை மனிதர் இல்லை மண்ணில் மனிதர் இல்லை அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை அவள் அடித்தொழ மரப்பவர் மனிதரில்லை, மனிதரில்லை, மனிதர் இல்லை மண்ணில் மனிதர் அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை கும்பமும் தொல்லையும் ஏற்றுக்கொண்டே வெள்ளம் அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை அவள் அடி தொழ மனிதரில்லை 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 மனிதர் மணில் அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை பட்டினியாய் இருந்திடுவ ஒரு நாளிகை நம் பசி ஒறுக்க மாட்டா மேலெல்லாம் இல்லை அன்னையைப் போல் ஒரு தெய்வம் இல்லை அவள் அடி தொழப்பவர் மனிதர் இல்லை மனிதர் இல்லை மண்ணில் மனிதர் இல்லை அன்னையை போல் ஒரு தெய்வம் இல்லை